Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஒரு 2 பருப்பினுடைய மருத்துவ குணத்தை தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி செய்யலாம், எப்படி செஞ்சு சாப்பிடும் பொழுது ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப 100க்கு 100% நல்லது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறோங்க. இந்த கடலைப்பருப்பு நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள் அத்தனையுமே ரொம்ப ரொம்ப பலப்படுத்தக்கூடியதுங்க. அதே மாதிரி நம்மளுடைய உடல் தசைகளை நல்லா இறுக செய்து நம்மளுடைய உடல் தசைகள் வலிமையாக இருக்க கடலைப்பருப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதனால் இது சிறிதளவுக்கு சேர்த்துருக்கிறோம். அதே மாதிரி துவரம்பருப்பு சிறிதளவுக்கு நம்ம சேர்த்துருக்கிறோம். இந்த துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை சாப்பிட்றதுனால நம்மளுடைய குடலினுடைய இயக்கம் சீராக இருக்கும். இந்த பருப்பு 2 பருப்பு மட்டும்தாங்க அவ்வளவு நல்லது. நம்மளுடைய ஆண்மைத்தன்மை என்பதை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி ஆண்குறியின் பலத்தை அதிகரிக்கும். ஆண்குறியின் வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் ரொம்ப அதிகமாகவே இருக்குது இந்த 2 பருப்புக்கு. நீங்கள் சமையலோட அதிகம் சேர்த்து சாப்பிட்டீங்கனாலும் சரி, உங்களுடைய ஆண்குறியின் வளர்ச்சி என்பது நாளுக்கு நாள் அதிகரிக்கும். அதே மாதிரி உடல் பலம் மட்டும் வருதுங்க, 100க்கு 100% அதிகரிக்குங்க. அதனால் இதை நீங்கள் அப்படியே ஊற வச்சு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு இரண்டே இரண்டு வரமிளகா, கொஞ்சமாக உப்பு மிளகுத்தூள் சேர்த்து மட்டும் இதை அப்படியே வதக்கி காலை நேரத்தில் ஒரு கப் அளவுக்கு சாப்பிடுங்க. அதாவது உடல் என்பது ரொம்ப ரொம்ப பலமாக இருக்குங்க. கண்டிப்பாக சாப்பிடுங்க.